சிந்து நதி வெறும் ஆறு அல்ல, ஆதி நாகரிகத்தின் தாய். நீங்கள் அறியாத பக்கங்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். சிந்து நதி என்பது உலகின் மிக முக்கியமான நதிகளில் ஒன்றாகத்தான் இருக்கிறது. இது பரந்த பரப்பளவை கொண்ட ஒரு நதி. மற்றது வந்து ஆதிகால நாகரிக வளர்ச்சியை கொண்டதா. இந்த நதி பார்த்தீங்கன்னு சொன்னால் தீபத்தின் கஞ்சன் ஜங்கா மலைத்தொடரில் வந்து உள்ள காங்கிரியாங் குளத்தில் வந்து தோன்றுகிறதா. பிறகு வந்து இந்தியாவிலே வந்து ஜம்மு காஷ்மீர் மற்றது வந்து லடாக் பகுதியில் வந்து கடற்கிறதா. மற்றது பாகிஸ்தானின் வந்து பஞ்சாப் சிந்தத் பகுதி வழியாக ஓடி கடைசியாக வந்து கராச்சி அருகே வந்து அரேபிய கடலில் வந்து கலக்கிறதா. சிந்து நதிக்கு பல துணை நதிகள் வந்து இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதில் முக்கியமானவை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெலமும் மற்றது வந்து சிந்து, ராவி, பியாஸ், சத்லேஜ் இவை சேர்ந்து தான் பஞ்ச நதிகள் என்று அழைக்கப்படுகிறது. பஞ்சாப் மாநிலத்தில் வந்து பேருக்கு இதுவே வந்து அடிப்படைன்னு சொல்லலாம். சிந்து நதிக்கரையில தான் மனித நாகரிகங்கள்ல ஒன்று முதல்ல தோன்றியது. இதனுடைய முக்கிய நகரங்கள் பார்த்தீங்கன்னா மோகன்ஜோதரோ, ஹரப்பா. இதன் காலம் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துக்கு முன் வந்து 3300 முதல் கிறிஸ்துக்கு முன் 1300. இதன் நகர அமைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் சீரான வந்து செருக்கு பொருள் அளவுகள், விவசாய வளர்ச்சி, வணிகம் மற்றது விவசாயத்தில் முக்கிய பங்களிப்புகள் இதன் சிறப்பாகவும் இருக்கிறது. சிந்து நதி மற்றது வந்து அதன் கிளைகள் வந்து பாகிஸ்தானின் மொத்த பாசன நீரின் அளவு வந்து பார்த்தீங்கன்னா 90% வந்து அளிக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நதியை ஒட்டிய பகுதிகளில் உள்ள மண் மிகவும் வந்து வளமானது. இதனால் பார்த்தீங்கன்னா பல வகையான பயிர்கள் வந்து வளர்க்கப்படுகிறதா. ஆற்றின் கரைகளில் உள்ள கிராமங்கள், நகரங்கள் உள்ள மக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நதியை அடிப்படையாக வைத்தே வந்து வாழ்கிறாங்களாம். ஆற்றில் உள்ள மீன்கள் சிறு தொழில்கள் மற்றது வந்து உணவு தேவைக்கு பெரும் பங்காற்றுகிறதா. சில பகுதிகளில் பார்த்தீங்கன்னா சிறிய கடல் போக்குவரத்துக்கு வந்து உதவுகிறதா. சிந்து நதியை வந்து பாகிஸ்தானின் வந்து முதன்மையான விவசாய ஆதாரம்னு சொல்லப்படுகிறதா. இந்த நதி மற்றது வந்து அதன் கிளைகள் மூலம் நீர்ப்பாசன மண் வளம் வந்து அதிகரித்து தானியங்கள், பருப்பு வகைகள், எண்ணெய் பயிர்கள் ஆகியவை வந்து பெருமளவில் உற்பத்தி செய்யப்படுகிறதா. சிந்து நதிக்கரையோர மக்கள் பார்த்தீங்கன்னா பசு, காளை ஆகியவற்றை புனிதமாக கருதுகிறார்களா. அந்த பகுதியில் மக்களிடையே சக்தி வழிபாடு இருந்திருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. சிந்து நதியின் பெயர் வந்து இந்தியா என்ற நாட்டு பெயருக்கும் வந்து அடிப்படையாக உள்ளது. மற்றது பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தில் சிந்து என்றால் வந்து பெரிய நதி என்று பொருள். அதாவது பாரசீகர்கள் அதை வந்து ஹிந்து என அழைத்தனர். இதில் இருந்து இந்தியா என்ற பெயர் வந்து உருவாயிற்று. நீர்மட்ட குறைபாடு, குடிநீர் மாசுபாடு, நீர் வழி நடத்தும் வந்து அணைகளால் தான் அரசியல் முரண்பாடுகள், புவி வெப்பமயமாதலால் உண்டாகும் மாற்றங்கள் ஆகியவை வந்து சமகால சவால்களாக இருக்கிறது. சிந்து நதி என்பது ஆதி நாகரிக வளர்ச்சிக்கு ஆதாரமாக இருந்ததாம். அது மட்டுமில்லாமல் நவீன வாழ்வியல் வளர்ச்சிக்கு முக்கியமாக இருக்கிறது. மேலும் இந்தியா பாகிஸ்தான் உறவுகளிலும் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் சிந்து நதியை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.